அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிரச்சனைகள் தீரத்துக்கு, நம்ம நினச்ச காரியம் ஒன்று நடக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விஷயமானது தள்ளி போய்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிப்பிதுங்கி நிற்போம். நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருப்போம், எல்லாமே பண்ணியிருப்போம். ஆனால் அந்த ஒரு விஷயம் மட்டும் ஏதோ ஒரு காரணத்தால் தள்ளி போகும். அப்படி நடக்காத விஷயங்களை கூட நடத்தி கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான மூன்றே மூன்று ஏலக்காய் வச்சு செய்யக்கூடிய பரிகாரம். அந்த பரிகாரம் எப்படி செய்யறதுன்னு தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நிச்சயம் நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு ப ஒரு பரிகாரம் இது. வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம் கூட சொல்லலாம். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையும் இல்லை, வீடுமே இல்லை. அப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை வந்து நம்ம கடவுள்கிட்ட தான் நம்ம சொல்லுவோம். நிறைய பரிகாரங்கள் பண்ணுவோம், நம்ம நிறைய ஸ்லோகங்கள், விளக்குகள், தீபங்கள் இது எல்லாமே பண்ணுவோம். ஒருவேளை நம்மளால் அப்படி கோவிலுக்கு போக முடியல, வீட்டில் தான் நிறைய பேருக்கு இருந்து பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்முடைய பிரச்சனைக்கு நம்ம வீட்டிலே இருந்து ஒரு சுலபமான ஒரு தீர்வு கிடச்சா அது எவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பதிவு தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஏன்னா இதற்கான எதற்கு இவ்வளோ சுலபமான ஒரு பதிவுன்னு சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இதற்கு தேவையான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏலக்காய். அதுவும் நம்ம நீங்கள் இதற்காக வந்து பரிகாரம்னா நிறைய பேர் புதுசாக தான் வாங்கி வைக்கணும், அதற்காக தனியாக பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் தேவையே இல்லைங்க. நம்ம அடுப்படையில் நம்ம நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற அந்த டப்பாவிலேருந்தே எடுத்து மூணே மூணு ஏலக்காய், அந்த ஒரு மூணு ஏலக்காயை மட்டும் வச்சுட்டு இன்று வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய இந்த பரிகாரம். இதற்கு நீங்கள் மற்ற நாளில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. இது ஆரம்பிக்கிற நாள், நம்ம செய்ய போகின்ற நாளானது நமக்கு நிச்சயமான வெள்ளிக்கிழமையாக தான் இருக்கணும். எதற்காக வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறோன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமைங்கிறது ஒரு மகாலட்சுமியோட ஒரு அம்சம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து இந்த ஆடி மாதத்துடைய வெள்ளிக்கிழமையில் நம்முடைய பிரச்சனைகள் தீர்க்க அம்பாளை கடவுளே வந்து நமக்கு ஏதோ ஒரு வழிகாட்டின மாதிரி கூட நம்ம நினச்சிக்கலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வேணாலும் இருக்கலாம். கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை உடல் ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை நிறைய பேருக்கு குழந்தை வாய்ப்புக்கு, இது மாதிரி வேலைக்கு, ப்ரமோஷனுக்கு, அது மாதிரி எந்தவித பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த பத இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். வெள்ளி அதுக்கு நம்ம ஏற்கனவே நம்மளுடைய அதுவும் இந்த ஆடி வெள்ளிங்கிறனால நம்ம வீடு பூஜை அறையில் நம்ம முந்தின நாளே சுத்தப்படுத்தி வச்சுருப்போம். ஒரு தீபமும் நம்ம சுவாமி ரூமில் ஏற்றுவோம். இது நீங்கள் மாலையில் ஆறு மணிலேருந்து ஒரு ராத்திரி ஒரு ஒம்பது மணிக்குள்ளே எப்போ வேணாலுமே செய்யலாம். இதற்கு மூன்றே மூன்று ஏலக்காய் மட்டும் நீங்கள் எடுத்துட்டு சுவாமி ரூமில் போயிட்டு நீங்கள் அங்கே மூணு ஏலக்காய் சுவாமியோட பாதத்தில் நீங்கள் வச்சிடணும். அவ்வளோதான். வச்சுட்டு அதை நீங்கள் வந்து நல்லா ஆத்மார்த்தமாக உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் மனசில் நல்லா நீங்கள் என்ன உங்களுக்கு பிரச்சனை தீரணுமோ ஒரே ஒரு பிரச்சனை தான் சொல்லணும், எல்லா பிரச்சனைகளும் சொல்லக்கூடாது. ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் நல்லா ஆத்மார்த்தம் பண்ணி இந்த பிரச்சனைகள் எங்களுக்கு நல்லபடியாக தீரணும் அப்படின்ட்டு உங்கள் வீட்டில் பரிகாரத்துக்கான துணி சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம மஞ்சள் துணியாக இருக்கட்டும் சிகப்பு துணியாக இருக்க இருக்கட்டும், துணி இருந்ததுன்னா அந்த துணிக்குள்ளே வந்து சின்னதாக ஒரு முடிச்சு அந்த மூணு ஏலக்காய் முள்ளை வச்சு ஒரு முடிச்சு போட்டுக்கணும். அப்படி எங்ககிட்ட துணியே இல்லைம்மா, நாங்கள் இது வரைக்கும் இது மாதிரிலாம் முடிச்செல்லாம் கட்டினதே இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பரில் அந்த மூணே மூணு ஏலக்காய் மட்டும் வச்சு மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கிழக்கு இல்லாட்டி வடக்கு முகமாக நம்ம நின்றுட்டு உங்களுடைய தலையை சுற்றிட்டு, அதாவது தலையை சுற்றி இருபத்தி ஏழு முறை தலையை சுற்றணும். இடது கையால் நம்ம இருபத்தி ஏழு முறை தலை நம்ம திருஷ்டி சுற்றுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தலையை இருபத்தி ஏழு முறை நீங்கள் சுற்றணுங்க. சுற்றிட்டு அந்த அந்த முடிச்சை வந்து அப்படியே கொண்டு போய் சாமி ரூமில் வச்சிடணும். அவ்வளோதான். நீங்கள் உங்களோட பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த அப்படி தலையை சுற்றி இப்படி சொல்லுவோம் பார்த்திங்கன்னா, தலையை சுற்றி தூக்கி போட்டது அந்த மாதிரி தலையை நல்லா சுற்றி ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு இந்த பிரச்சனை எங்களுக்கு இதோடு தீர்த்து கொடுக்கணும் அம்பாளே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய பேரை சொல்லி நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட போய் சுவாமி ரூமில் இந்த முடிச்சை கொண்டு போய் வச்சிடுறீங்க. அவ்வளோதான். அதற்கப்புறம் நம்ம டெய்லி வந்து நம்ம வீட்டில் எப்படியுமே டெய்லி விளக்கு ஏற்றுவோம். விளக்கு ஏற்றுவோம், ஒரு ஊதுபத்தியாச்சும் காமிப்போம். எப்போல்லாம் நீங்கள் ஊதுபத்தி தீபதூபம் இதெல்லாம் காமிக்கிறீங்களோ அப்போல்லாம் அங்கே இருக்க அந்த முடிச்சுக்கும் அப்படியே சும்மா நீங்கள் ஒரு இது காமிச்சிருங்க. இவ்வளோதான். இந்த எளிய முறையில் செஞ்சுட்டு இருபத்தி ஏழு நாட்கள் அந்த சுவாமி ரூமில் அந்த முடிச்சானது அப்படியே இருக்கட்டும். அதான் இருபத்தி ஏழு நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வந்திருக்கும். அதற்கான ஒரு விடையும் கிடச்சிருக்கும். நீங்கள் எந்த பிரச்சனைக்காக நீங்கள் கேட்குறீங்களோ, எந்த ஒரு விஷயத்துக்காக கேட்குறீங்களோ அந்த விஷயமானது மெதுவாக மெதுவாக அப்படி நடக்க ஆரம்பிக்கும். இருபத்தி ஏழு நாட்களுக்கு அப்புறமேட்டு இது உங்கள் வீட்டில் இருக்க செடியிலையோ அங்கே உங்கள்கிட்ட மரம் இருக்குன்னா அந்த கால்படாத இடத்துல நீங்கள் போட்டலாம். இவ்வளோ தான். இந்த இருபத்தி ஏழு நாட்களில் இந்த முடிச்சுக்கு நம்ம டெய்லி இதே மாதிரி நம்ம சூடம் சாம்பிராணி இதெல்லாம் காமிக்க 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 நம்ம உங்கள் வீட்டில் நல்ல ஒரு சந்தோஷம், ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கிறது, நல்ல ஒரு நிம்மதி, இது எல்லாமே இருக்கிறது நீங்களே கண்கூட பாய்க்க நமக்கு நல்லா அப்படி தெரிய ஆரம்பிக்கும். வீடானது நல்ல ஒரு அமைதியை சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கும். அந்த இருபத்தேழு நாட்களுக்குள்ளே நம்முடைய பிரச்சனைகளும் தீரும். இல்லைம்மா எங்களுக்கு இருபத்தேழு நாட்கள் நாங்கள் பண்ணி பார்த்துட்டோம், எங்களுக்கு இனியும் வந்து அந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வந்து நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க அந்த ஒரு இருபத்தேழு நாட்கள் முடிச்சதுக்கப்புறம் அடுத்து வர ஒரு வெள்ளிக்கிழமையில் திருப்பி நீங்கள் செய்யுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு நம்முடைய கர்ம வினைகளின் காரணமாக கூட சில விஷயங்கள் வந்து தாமதப்படலாம். அதனால தான் அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு இருபத்தேழு நாட்களுக்குள்ளே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கணவருக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் இதே மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இல்லை படிப்புக்காக இருக்கட்டும், ப்ரமோஷனாக இருக்கட்டும், இது மாதிரி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக மூன்று ஏலக்காய் வச்சு அவங்களுக்கும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல முறையில் இதற்கு தீர்வு கிடைக்குங்க. இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.